natrinai padal. நெய்தல் நெஞ்சத் தவிப்பு பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தோழி சிறைப்புறமாகத் தலைவிக்கு உரைப்பாளாய்ச்சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. பேணுப பேணார் பெரியோர் என்பது நாணு தக்கன்று அதுகாணுங்காலை உயிர் ஓரன்ன செயிர் தீர் நட்பின் நினக்கு யான் மறைத்தல் யாவது மிகப் பெரிது. அழிகக் கன்றால் தானே கொண்கன் யான் யாய் அஞ்சுவல் எனினும் தான்கற் பிரிதல் சூழான் மன்னே இனிய கானல் ஆயம் அறியினும் ஆனாது அலர் வந்தன்று கொல் என்னும் அதனால் புலர்வதுகொல் அவன் நட்பு எனா அஞ்சுவல் தோழி என் நெஞ்சத்தானே. தோழி பெரியோர்தாம் விரும்பி ஒழுக வேண்டுவனவற்றில் அங்ஙனம் விரும்பி யொழுகாரென்று கூறுவதுதான், அதனை ஆராய்ந்து நோக்குமிடத்து எனக்கே வெட்கம் உடைத்தாயிராநின்றது. உயிர் ஒன்றாயிருந்தாலொத்த குற்றமற்ற நட்பினையுடைய நினக்கு யான் மறைப்பதானது எவ்வளவு பெரிய மானக்கேடாயிராநின்றது. முன்பு யான் அன்னைக்கு அஞ்சுவேனாகலின் நீ அகன்று போவாய் என்றாலும் அக்காலத்து நம் கொண்கன் நம்மைவிட்டுப் பிரிய கருதுபவனல்லன், அது கழிந்தது. இப்பொழுதோ எனின் இக்களவொழுக்கம் காணலின்கண் விளையாட்டயர்கின்ற தோழியர் கூட்டம் அறிவதாயினும் அடங்காமல் எங்கே வெளிப்படுமோ என்று அஞ்சிக் கூறாநிற்பன். ஆதலின் அவனது நட்பு இல்லையாய்விடுமோவென்று என் நெஞ்சத்தில் அஞ்சா நிற்பேன். தோழியே, பெரியோர் விரும்பத்தக்கதை விரும்பார் என்பது வெட்கக்கேடானது. உயிர் போன்ற நட்புக்கு மறைக்க ஏதுமில்லை. முன்பு அன்னைக்கு அஞ்சுவதாகக் கூறிப் பிரியாத காதலன் இப்போது கானல் தோழியர் அறிந்தும் அலர் வருமோ என அஞ்சுகிறான். இதனால் அவன் நட்பு புலருமோ என்று நெஞ்சம் அஞ்சுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.